குளித்தலையில் இன்று அதிகாலை தனியார் மெட்ரிக் பள்ளி தாளாளரின் வீட்டில் கொள்ளையடித்த கும்பல் நம்பர் பிளேட் இல்லாத காரில் தப்பிச் சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் அந்த காரை திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி நெடுஞ்சாலையில் விட்டுவிட்டு கொள்ளை கும்பல் தப்பியுள்ளது போலீஸ் விசாரணையில் தற்போது தெரியவந்துள்ளது. இதுகுறித்தான மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீர தியாகராஜன். வணக்கம் வீர தியாகராஜன், விவரங்களை பகிரலாம்.
அம்மா வணக்கம். குளித்தலை அண்ணா நகர் பகுதியில் அரசு கல்லூரி ஓய்வு பெற்ற முதல்வர் கருணாநிதி தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். கடந்த ஒரு வாரமாக வெளியூர் சென்றவர் நேற்று இரவு தனது மனைவி மகளுடன் வீட்டுக்கு வந்தார். அதிகாலை 3 மணியளவில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது 3 மர்ம நபர்கள் முகமூடி அணிந்து மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த சிறிய மகள் அபர்ணா என்பவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டனர். அப்போது அந்த பெண் அலறல் சத்தம் கேட்டு தரையில் தூங்கிய தாயார் சாவித்திரி மேலே சென்று பார்த்தபோது அருவா கத்தியுடன் மிரட்டும் பொழுது வீட்டில் இருந்த நகை பணங்களை கேட்டனர். அப்போ அருவா எடுத்து வெட்டும் பொழுது தாயார் தடுத்தனர். தடுக்கும் பொழுது தாயாருக்கு அருவாள் வெட்டில் வந்தது. பயத்துடன் இருந்த வீட்டில் இருந்த 9 லட்சம் பணம், 31 பவுன் தங்க நகைகளை எடுத்து கொடுத்தனர். மீண்டும் அவர் 3
தகவல்களுக்கு நன்றி வீர தியாகராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.